அதானி மீதான குற்றச்சாட்டுகள் தொடர்பாக நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கு உத்தரவிட வலியுறுத்தி நாடாளுமன்ற வளாகத்தின் முன்பு எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் போராட்டம் நடத்தினர். இந்தியாவில் அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் விநியோகித்த சூரிய மின்சக்தியை வாங்க பல்வேறு மாநில மின் பகிர்மான நிறுவனம் அதிகாரிகளுக்கு சுமார் இரண்டாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஒன்பது கோடி லஞ்சம் அளிக்கப்பட்டதாக அமெரிக்க நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் அதானியை கைது செய்யவும், நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைத்து விசாரணை மேற்கொள்ளவும் எதிர்க்கட்சிகள் மத்திய அரசை வலியுறுத்தி வருகின்றன. இந்த நிலையில் நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் செவ்வாய்க்கிழமை காலை பதாகைகளுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahulgandhi, Congress, ஆம் ஆத்மி, திமுக, ராஷ்டிரிய ஜனதாதளம், உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா எம்பிக்கள் கலந்து கொண்டனர். போராட்டத்தின் போது அதானிக்கு எதிராக எம்பிக்கள் கோஷங்களை எழுப்பினர்.